மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் தனது முதல் வெளிநாட்டுப் பயணத்தை மேற்கொண்ட மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் அங்குள்ள இந்திய சமூகத்தினருடன் மிகவும் உற்சாகமாக கலந்துரையாடினார். பிப்ரவரி 7ஆம் தேதி நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதமர் அவர்கள் தமிழ் மொழியின் சிறப்பையும் அதன் வளமான கலாச்சார பெருமைகளையும் மிக உயர்வாக புகழ்ந்து பேசினார். தமிழ் மொழியானது இந்தியா உலகிற்கு அளித்த ஒரு அரிய கொடை என்றும் அதன் இலக்கியங்கள் காலத்தால் அழியாதவை மற்றும் உலகளாவிய தன்மை கொண்டவை என்றும் அவர் வர்ணித்தார். தமிழ் மக்கள் மனிதகுலத்திற்கு ஆற்றிய பங்கு மிகவும் மகத்தானது என்பதை அவர் தனது உரையில் சுட்டிக்காட்டினார். இதற்குச் சான்றாக இந்தியாவின் துணை ஜனாதிபதி திரு CP Radhakrishnan மற்றும் மத்திய அமைச்சர்களான திரு எஸ் ஜெய்சங்கர், திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் திரு எல் முருகன் போன்ற தலைவர்களின் சிறந்த பொதுச் சேவையை அவர் நினைவு கூர்ந்தார். மலேசியாவில் வசிக்கும் தமிழ் மக்கள் பாரம்பரியத்தை பாதுகாத்து வருவதை பாராட்டிய பிரதமர், தமிழ் நாகரிகத்தின் ஆழமான தாக்கமே Malaysia பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைய காரணமாக இருந்தது. மேலும் இந்தியா மற்றும் மலேசியாவிற்கு இடையிலான கலாச்சார உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் புதிய திருவள்ளுவர் மையம் ஒன்று அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பையும் அவர் வெளியிட்டார். பிரதமர் அவர்களுக்கு தமிழ் கலாச்சாரத்தின் மீதுள்ள இந்த மரியாதை சர்வதேச அரங்குகளிலும் எதிரொலித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் உரையாற்றிய போது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழ் புலவர் கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளுகென்ற புகழ்பெற்ற வரிகளை மேற்கோள் காட்டி பேசினார். உலகிலுள்ள அனைத்து ஊரும் நமது ஊரே, அனைத்து மக்களும் நமது உறவினர்கள் என்ற உயரிய தத்துரிய தத்துவத்தை அவர் உலகத் தலைவர்களிடம் எடுத்துரைத்தார். திருக்குறள் மீது பிரதமர் Modi அவர்களுக்கு அளவு கடந்த ஈடுபாடு உண்டு. அவர் எழுதிய இந்த உலகப் பொதுமறையை அனைவரும் அறியும் வகையில் பாஜக தலைமையிலான மத்திய அரசு திருக்குறளை குஜராத்தி மொழி மற்றும் சைகை மொழி உட்பட பல இந்திய மொழிகளில் மொழியான கலாச்சார தொடர்பை வலுப்படுத்தும் நோக்கில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆண்டுதோறும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறது. 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற நான்காம் கட்ட சங்கமம் தமிழ் கற்றல் என்ற தலைப்பில் நடைபெற்று மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இது தமிழ் மொழியை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் இரு பகுதிகளுக்கும் இடையிலான கலாச்சார உறவை ஆழப்படுத்திய தமிழ் பேசும் மக்களை அவர்களின் பூர்வீக வேர்களுடன் இணைக்கவும் கலாச்சார பரிமாற்றத்தை வளர்க்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கல்வித்துறையிலும் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து மருத்துவ மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வுகள் உட்பட பல்வேறு போட்டித் தேர்வுகளை தமிழில் எழுதும் வாய்ப்பை பிரதமர் Modi அவர்கள் ஏற்படுத்திக் கொடுத்துள்ளார். இது தமிழ் வழி பயிலும் மாணவர்களுக்கு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது.
புதிய நாடாளுமன்ற கட்டடத் திறப்பு விழாவின் போது தமிழ்நாட்டின் பல்வேறு ஆதீனங்களிடமிருந்து வரலாற்றுச் சிறப்புமிக்க செங்கோலை பெற்று அதனை நாடாளுமன்றத்தில் பிரதமர் நிறுவினார். இந்த செங்கோலை அமிர்த காலத்தின் தேசிய சின்னதாக அறிவித்ததன் மூலம் தமிழ் பாரம்பரியத்தின் மீது அவர் கொண்டிருக்கும் ஆழமான மரியாதையை உலகிற்கு பறைசாற்றியுள்ளார்.